ச்சே, இந்த உமாவை எங்கெல்லாம் போய் தேடியதம்மா. வீட்டுள்ள ஒரு நேரம் இருக்க மாட்டாளோ போல. இந்த கீதாவும் செல்வமும் பைக்கில் போறத சொல்லி கொடுத்துடலான்னு பார்த்தா இவளை காண முடிய மாட்டேங்குது. நமக்கும் ஒரு நாள் ஆயிட்டுன்னா மறந்தும் போயிருமே. ம், எங்க போய் தேடி பார்க்கலாம்? சின்ன பொண்ணுங்க வீட்லயும் இல்லை, வசந்திக்க வீடம் பூட்டி கிடக்கு, உமாலையும் காணல. எங்க போயிருப்பா? இப்ப அந்த செல்வா அவளை கொண்டு விட்டுக்கிட்டே ரிட்டர்ன் கூட்டிட்டு வரக்கூடிய டைம் ஆவியாச்சு. ஆனாலும் இன்னும் இந்த விஷயம் உமாளுக காதுல போகல. ச்சே
ச்சே, ஓடி வந்தவரும் அந்த பஸ் போயிட்டு பாருங்கக்கா.
நீ அங்க இருந்தே கூப்பிட்டுருந்தீங்கன்னா நான் பஸ்ஸை நிறுத்தி இருப்பேன். நானும் கவனிச்சேன் இல்லம்மா.
இனி அடுத்த பஸ் எத்தனை மணிக்கு வரான்னு தெரியல. நினைச்ச நேரம் பஸ்ஸும் கிடைச்சது, ஒன்றும் கிடைச்சாது.
எங்க தூரமாவா போறா?
தூரமா இல்லக்கா, பக்கம்தான்.
கொழுப்பு பிடிச்சவா எங்க போறான்னு கேக்குறதுக்கு தான் தூரமாவா போறான்னு கேட்டதுக்கு அவ பக்கத்துல தான் போறாளாம், பக்கத்துல.
அடுத்த பஸ் இப்ப வருமோ என்னமோ?
நான் டைம் கீப்பர் கிடையாது, என்ன தெரியாது.
திமிரு பிடிச்ச கிழவி, தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்ல வேண்டியதானே. டைம் கீப்பர் கிடையாதான், டைம் கீப்பர்.
நாகர்கோவில் சைடு போறியா எப்படி?
ஒரு விஷயமா வெளியே போறேன், சைடெல்லாம் போகல.
ச்சே, கிரேட் இன்சல்ட். மறுபட்டி மறுபட்டி என்ன இன்சல்ட் பண்ணிட்டே இருக்கா. இல்ல, ஒரு கதைய சொல்லலான்னு தான் கேட்டேம்மா.
சரி சொல்லுங்க, பஸ் வர்றதுக்கு எப்படி லேட் ஆகும் போல இருக்கும். உங்க கதையாவது கேக்கி.
ஓ, அவ்வளோ தூரம் ஆயிட்டோ? கதை கேட்கியதையே விருப்பம் இல்லாம கேட்கேன்னு சொல்லியா? அப்படி நீ ஒருக்கா கேட்கண்டாம்.
கேட்கட்டாலும் சும்மா இருங்க, அதனால தான் காதை மூடிக்கிட்டு இருக்கேன்.
மறுபட்டி மறுபட்டி என்ன இன்சல்ட் பண்ணிட்டு இருக்கா. சொல்லாம இருந்தாலும் நமக்கு ஒரு மாதிரி இருக்குமே. பாத்திமா, அது இன்னைக்கு காலையில என்ன நடந்து தெரியுமா?
என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டு, பஸ் வருது, நடந்ததை சாயங்காலம் சொல்லுங்கக்கா.
கிறுக்கி எங்க உள்ளவளா இருப்பாளோ, கடைசி வரை என் கதையை கேட்காமலே போயிட்டா. ச்சே, யார்கிட்டையும் சொல்லலைனால நமக்கு நிம்மதி இருக்காது. ம், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். மற்றவ வீட்டில் கிடந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியல பத்தியலக்கா. ஆமா உமா.
ரெண்டு பேரும் இங்க வர முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வர மாட்டீங்களா?
என்ன சின்ன பொண்ணு, என்னாச்சு?
நான் உங்க ரெண்டு பேரையும் தேடி ஊர் ஊரா தெரு தெருவா அலைஞ்சிட்டு வந்திருக்கேன். கடைசியா உங்க வீட்டுக்கு போய் பார்த்தேன். மைனியார் மட்டும்தான் வீடெல்லாம் திறந்து போட்டுக்கிட்டு ஹாலில் கிடந்து உறக்கம்.
வீடை திறந்து போட்டு அடந்து உறங்கியா?
ஆமாக்கா, யாரும் வந்து எதையும் எடுத்துட்டு போனா கூட தெரியாது, அப்படி கிடந்து உறங்கியா.
அப்படியா? நீ போனது கூட தெரியுமா?
நான் போனதே தெரியாது. நான் இங்கேருந்து போகும்போதே வசந்தி அக்கா வசந்தி அக்கான்னு சத்தம் போட்டுட்டு தான் போனேன். அதுவே அவ காதுல கேட்கல. எப்படி அடுத்த ஆள் வந்தா தெரியும் சொல்லுங்க? வாரவன் சத்தம் போட்டா வருவான். அமைதியா வந்துட்டு வீட்டுல கடைக்கு இதெல்லாம் சுருட்டிட்டு போயிடுவான்.
டோர் அந்தால சாத்திட்டாவது வந்தியானா?
ஆமா ஆமா, சாத்திக்கிட்டு தான் வந்தேன்.
ஒரு பொறுப்பு இல்லாதவா பாத்துக்க. ச்சே, சின்ன பொண்ணு, முன்னாடி நம்ம எல்லாரும் சேர்ந்து நான் இந்த மரத்துக்கிட்ட ஒரு அடுப்பு போட்டு சேர்ந்து சமையல் பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு நாள் பண்ணுவோமா எப்படி?
ஆ ஆ மைனியார் மட்டும்தான் பொறுப்பு இல்லாதவளா? நீங்களும் தான். நான் என்னத்த பேசிட்டு இருக்கேன், நீங்க என்னத்த சொல்லிட்டு இருக்கிறிய?
அதான் டோரை சாத்திட்டு வந்துட்டாலே அப்புறம் என்ன சொல்லு, ஒரு நாள் சேர்ந்து சமையல் பண்ணுவோமா? ஆமா சின்ன பொண்ணு, பிரியாணி ஏதாவது சேர்ந்து செய்வோமா?
சரி, ராணி அக்காள்கிட்ட லட்சுமி அக்காள்கிட்ட கேட்போம். ஒரு நாள் இதில் வச்சு சமையல் பண்ணிடுவோம். சூப்பராக சேர்ந்துருந்து கூட்டாஞ்சோறு மாதிரி சேர்ந்துருந்து செய்யலாம்.
ஆமா ஆமா சின்ன பொண்ணு, நல்லா இருக்கும் பத்தியா?
உமா இங்க வந்திருக்கா?
எங்க வாங்க, என்ன இவ்வளவுக்கு சீக்கிரமா வந்துட்டியே?
வேலை சீக்கிரம் முடிஞ்சு அதான் சீக்கிரமா வந்துட்டேன். வீட்டுல ஒன்னும் காணல. அண்ணி வீட்லயும் போய் பார்த்தேன், அங்கேயும் அவியெல்லாம் இல்ல. தங்கச்சி மட்டும் தூங்கிட்டு இருக்கியா.
ஆமா, நான் இங்க இருக்கேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அன்னிங்க வீட்லயும் இல்ல, ஒரு சின்ன பொண்ணுங்க வீட்லயும் இல்லைன்னா கண்டிப்பா இங்க எங்கேயா தான் இருப்பா. இந்த தெருவில் உள்ளதான் இருப்பான்னு சொல்லிட்டு தேடி வந்தேன்.
செல்வா, ஒரு நாளைக்கு எல்லாரும் சேர்ந்துல பிரியாணி வச்சு சாப்பிடுவோமா?
ஆ சரி மைனியே, ஒரு நாள் வச்சிருவோம்.
நீங்க ஏங்க சீக்கிரம் வந்துட்டிய?
வேலை முடிஞ்சு வந்தேன் உமா. இதெல்லாம் ஒரு கேள்வியா?
உமா, பிரியாணி வைக்கும்போது பாத்திமாலையும் புஷ்பாலையும் கீதாலையும் கூட்டு பார்க்கணும். அப்ப கொஞ்சம் ரூபாயும் கம்மியாகும் இல்லையா?
இப்ப கீதா வீட்டுல இருக்க மாட்டா?
அவ வீட்டில் இருக்க மாட்டேன்னு உங்களுக்கு எப்படி என்ன தெரியும்?
அது வந்து உமா
சொல்லு, அவ இப்ப வீட்ல இருக்க மாட்டான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது அது வந்து இந்த வர வழியில அவளை பஸ்ல பார்த்தேன்.
பஸ்ல பாத்தியா? நீ பைக்ல தானே வந்திருப்பா, பஸ்ஸுக்குள்ள இருந்தது உனக்கு எப்படி தெரிஞ்சு? ஆ, எப்படி தெரிஞ்சு சொல்லு.
அது வந்து உமா, சிக்னல்ல நிற்கும் போது அந்த பஸ் சிக்னல் நின்னு அப்ப பார்த்தேன்.
பாத்தியா இல்ல பேசுனியா?
பார்க்க மாட்டேன் உமா செய்தேன். அதான் அவ இப்ப வீட்டுல இல்லைன்னு சொன்னேன்.
சரிண்ணே, எதுக்கு இப்படி பதறது? விடுங்க.
செல்வா, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் நீ இதுல நின்னனா நீயே உளறிடுவா. பேசாம போயிரு. சரி கீதா.
அவளை பத்தி பேசாதன்னு சொல்லி மறுபடியும் கீதானி கேக்கிய?
என்ன உமா, கீய தான்னு சொன்னேன், வீட்டு கீய தா.
சாரிங்க சாரிங்க.
சும்மா எதுக்கு இடத்துல என்ன டவுட் பண்ணிட்டே இரு. ம்ம்.
இந்தாங்க இப்படிங்க, கீயை கொண்டு போங்க. வீடை போய் திறந்து இருங்க, நான் இப்ப வாரேன்.
இரு செல்வா.
என்னடா உமா, அவன் சொல்ல வரதையே கேட்காம இப்படி கோவப்படி அவன்கிட்ட. எக்கா கீதானி ஒரு பேரை கேட்டாலே டென்ஷன் ஆகுதுக்கா. ம், அதனால தான். இருந்தாலும் பாவம் தான் செல்வனா. கும்பலா இங்கதான் இருக்கிறீங்களா? இந்த வந்துட்டேன் இல்லையா? யாரு செல்வாவா பாவம்? வந்த விஷயத்த சுமூகமா முடிச்சிரியேன். உமா, காலையில இருந்தே உன்னை தேடியேன், உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்.
சொல்லுங்க, என்னதை சொல்ல வந்தீங்க இல்லையா, சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.